ஆன்லைன் குடும்பத்தின் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், என்னோட வயசுல மூத்தவங்க, என்னோட வயசுல இளைய பிள்ளைகள், அண்ணன்மார், அக்காமார்கள், தங்கச்சிமார்கள், தம்பிமார்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக நம்ம channel யூடியூப்னு இல்லை, ஃபேஸ்புக்கு, எந்த சமூக வலைதளங்கள்லையுமே வீடியோக்கள் போடலை. உங்களுக்குள்ள பலவிதமான கேள்விகள், பலர் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா நியாயம் தீர்த்திருப்பீங்க. ஓகே, எப்படி வீடியோ போடுறதுக்கு இவ்வளவு நாள் எனக்கு உரிமை இருந்ததோ அதே மாதிரி என்னை நியாயம் தீர்க்கிறதுக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கும் உரிமை இருக்குது. அதாவது என்ன காரணம் அப்படின்றதையும் சொல்கிறேன். அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கண்டிஷன் கட்டளை, ரிக்வெஸ்ட், சரிங்களா? இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுவோம், நம்மளோட ஸ்டைலை மாற்றுவோம். அதாவதுங்க, தொடர்ந்து நம்ம channel பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு தெரியும், அன்பு, பைபிளில் அன்பை குறித்து, அன்பு தான் பைபிள், பைபிள் தான் அன்பு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பு. திருக்குறள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும், அன்பிலார் எல்லாம் தமக்குடையர் அன்புடையீர் என்னும் உரியர் பிறர்க்கு. இந்த மாதிரி அன்பு, அந்த அன்பு ஜெயிக்கணும். அதுக்காக என்ன பண்ணேன், பல வீடியோக்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். உங்களையும் நிறைய வீடியோக்களில் போர் அடிக்க வச்சேன். என்னையா சொன்னதையே சொல்லிக்கிட்டு கிடக்கான், பேசுனதையே பேசிக்கிட்டு கிடக்கான், அந்த மாதிரி. அதுதான், அது ஜெயிச்சிச்சு, அன்பு ஜெயிச்சது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டேன், வீடியோக்கள் எல்லாத்தையும் நானே டெலீட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் என்ன மாதிரி வீடியோக்கள் வரும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி தயவு செய்து சார்லஸ் ஆகிய என்னோட லைனுக்கு எந்த ஒரு நண்பர்களும், பாஸ்டர்மார்கள், ஸ்தாபன சபைகளாக இருக்கட்டும், எவாஞ்சலிஸ்ட் மினிஸ்ட்ரியாக இருக்கட்டும், சுவிசேஷ ஊழியமாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று, ஆக மொத்தத்தில் யாரை பற்றின டீட்டெயில்கள், அவர் இப்படி பண்ணிவிட்டாரு, இவர் இப்படி பண்ணிவிட்டாரு, அந்த ஐயா அப்படி, இந்த ஐயா இப்படி, இந்த அம்மா இப்படி, அந்த அக்கா இப்படி, தயவு செய்து அன்பு நண்பர்கள் யாருமே சார்லஸ் ஆகிய என்னோட லைனுக்கு வராதிங்க.
அப்படி வந்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஊன்னு போட்டு கேட்பேனே தவிர, அது நீங்கள் என் லைனுக்கு வர்றதுக்கான நோக்கம் என்ன? அது யூடியூப்பில் வரும், நம்மளால் பேச முடியல, இந்த தம்பி பேசுவார், இந்த சார்லஸ் அண்ணன் பேசுவார், இந்த அண்ணன் இந்த தம்பி என்ன பண்ண மாட்டேன், நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் ஊங்கொட்டுவேனே தவிர அது எதுவுமே யூடியூப்பில் வராது, சமூக வலைதளங்களில் வராது. சம்பந்தப்பட்ட அந்த பாஸ்டர்மார்களோ அந்த நபர்களுக்கு நீங்கள் சார்லஸ் ஆகிய என்கிட்ட சொல்கிற தகவல் போயும் சேராது. ஓகேங்களா? தயவு செய்து அந்த மாதிரி நண்பர்கள் என்ன பண்ணுங்க, ஒருவேளை நான் அதுக்காக தான்ப்பா உன் சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தேன், ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணியிருந்தேன், நீ என்னையா தனி மனித தாக்குதல், அவர் அப்படி இவர் இப்படி இதெல்லாம் பேச மாட்டியா, அப்போ எதுக்குல நான் வந்து உன் சேனலை தயவு செய்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் ஃபேஸ்புக் பேஜை என்ன பண்ணுங்க, அன்ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இதோ இப்போ முதல்ல பேசும்போது பார்த்தீங்கன்னா திருக்குறளில் தப்பு விட்டேன். ஃபஸ்ட்டு திருக்குறள் சரியாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அன்பிலார் எல்லாம் தமக்குடையர் அன்புடையர், ஐயோ எதோ சொன்னேனே மறந்துட்டேன். ரெண்டாவது சொன்ன திருக்குறளில் தப்பு விட்டுட்டேன். அப்போ திருக்குறள் உலக பொதுமறை நூல். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லோருக்கும் பொதுவானது. பைபிள் எல்லோருக்கும் பொதுவானது. பைபிள்ன்றது ஒரு மதம் சார்ந்த நூல் கிடையாது. கிறிஸ்தவர்களுக்கு, பிற மதத்தில் இருக்கிறவங்களுக்கு, நீ இந்த சாமியை கும்பிட்றா அந்த சாமியை கும்பிட்றா, எல்லாருக்கும் பொதுவானது பரிசுத்த வேதாகமம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லோருக்கும் பொதுவான பிதா தேவன். அப்போ பைபிள்ல ஒரு காரியம் என்ன சொல்லியிருக்காங்க, அதை திருக்குறள் ஐயா என்ன எழுதியிருக்காங்க, இதை என்ன பண்ணுவோம் அடுத்தடுத்த வீடியோக்கள். அதுக்கு தான் இப்போ இந்த 2-3 மாதம் கேப்பு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணேன். புக் எடுத்து படிக்கிற பழக்கம்லாம் போயிடுச்சு. இருந்தாலும் உங்களுக்காக என்ன பண்ணேன், திருக்குறள் ஸ்கூல் படிக்கும்போது 2 லைனு அதை கடந்து மனப்பாடம் பண்ணி தப்பாக எழுதி அதை 2 மார்க் கொஸ்டினுக்காக என்ன பண்ணுவாங்க, தமிழ் வாத்தியார் போட்டு நம்மளை, நான் நுல்லுலாம் வாங்கியிருக்கேன். அந்த காதில் பிடிச்சி என்ன பண்ணுவாங்க, எங்கள் ஊரில் தர்மராஜ் வாத்தியாருன்ட்டு தமிழ் வாத்தியார் திருக்குறளை சொல்லல அப்படின்ட்டு என்ன பண்ணுவாப்லன்னா காதில் நுல்லு கொடுப்பாப்ல. அந்த மாதிரி தான் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பல பேர். அப்போ திருக்குறள் அதை என்ன பண்ணுவோம், இன்னைக்கு உள்ள இளைய சமுதாயத்துக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பொதுவான பைபிள் அதில் என்ன பண்ணுவோம், மிக்ஸ் பண்ணி பேசுவோம்.
அதுக்குள்ள என்ன பண்ணுவோம், ஒரு தெனாலிராமன் கதை, பீர்பால் கதை, அக்பர் கதை, ஒரு கிராமத்து கதை, அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக, ஒரு ஜாலியாக. முதல்ல எது எதுக்கோ நக்கல் நையாண்டிலாம் பண்ணிக்கிட்டு கிடந்தேன். இனிமேல் என்ன பண்ணுவோம், பைபிள் வசனத்தில் நக்கல் நையாண்டி பண்ணலை, திருக்குறளில் பண்ணலை, அக்பர் கதை சொன்னல, தெனாலிராமன் கதை, ஒரு கிராமத்து கதை, இந்த ஊரில் ஒரு சின்ன பையன் இருந்தானா, இந்த ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம், அதில் என்ன பண்ணுவோம், நக்கல் நையாண்டியை போட்டு ஒரு கமர்ஷியலாக திருநெல்வேலி ஸ்லாங்கில், திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி எல்லா பாஷைகளில் சென்னை பாஷையும் கலந்து என்ன பண்ணுவோம், இனி வரக்கூடிய வீடியோக்கள் ப்ரெசன்டேஷன் கொடுக்குறேன். அதுக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்பு என்னன்னா, திருக்குறள் புக்கு ஒரு சில நண்பர்கள் அமுச்சு விட்டாங்க. இந்த மாதிரி நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் போட போகிறேங்க அப்படின்னு சொன்ன பிறகு ஏதோ திணிக்கணுன்ற மாதிரி இருக்கு. என்கிட்ட கிடைச்ச புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைபிளோட திருக்குறளை திணிக்கணும். இப்போ இந்த வீடியோ உங்களை எப்படியா பார்க்க வைக்கணும், கம்ப்ளைண்ட் போடணும், அவ்வளோதான். குண்டக்க மண்டக்க என்ன பண்ணணும், அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி திணிப்போட உள்ள இது வேண்டாம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்ககிட்ட திருக்குறளும் பைபிளும் அந்த மாதிரி உங்களுக்கே தெரியும்ல, இது லாஜிக்காக இருக்குப்பா. இப்போ என்னது, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், லாஜிக்காக என்ன இருக்கு, அட்டாச் பண்ணியிருக்காரு, நல்லா எழுதியிருக்காரு ஐயா. அந்த மாதிரி உள்ள நண்பர்கள் என்ன பண்ணுங்க, என்னோட வீட்டு முகவரி கொடுக்குறேன், அந்த முகவரிக்கு புக்கு கொரியர் பண்ணுங்க. யாரோ ஒருத்தர் பண்ணியிருப்பாரு, நம்ம ஏன் பண்ணணும் அப்படிலாம் இருக்காதீங்க. நீங்க அதாவது என்ன சொல்லுவாங்க பைபிள்ல, எதுக்கும் உதவாது அப்படின்னு தூக்கி போட்ட கல்லு தான் அஸ்திபார கல். வீடு கட்டும்போது உடச்சி தூக்கி எரிஞ்சிருவாங்க. அந்த கல்லை தூக்கி தான் என்ன பண்ணுவார் கொத்தனாரு, அஸ்திபாரத்தில் முதல் கல்லாக வைப்பாப்புல. அதுதான் பில்டிங்கே என்ன பண்ணும். அந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிற புக்கு பல பேருக்கு பிரயோஜனப்படும். எத்தனை பேர்னாலும் என்ன பண்ணுங்க, அமுச்சு விடுங்க. அதை நம்மளுக்கு படித்தா தெரிஞ்சிடும். ஓ ஓகேப்பா, இது திணிக்கணும்னு திணிச்சிருக்காங்க, அந்த மாதிரி புக்கை தூக்கி வச்சிருவோம். இது பரவாயில்லையே, நல்லா எழுதியிருக்காரு, யார் யா இவரு அப்படின்ற மாதிரி புக்கை என்ன பண்ணுவோம். அதுல இருந்து நான் என்ன பண்றேன், அடுத்த இளைய சமுதாயத்துக்கு பைபிள் வசனங்களையும் திருக்குறளையும் என்ன பண்ணுவோம், கொண்டு போய் சேர்ப்போம். உங்களுக்கு கூட இருக்கலாம், இதெல்லாம் படிக்கணும்பா, எங்க படிக்க, நம்மளுக்கு கண்ணே தெரிய மாட்டேங்க.
அப்படின்ற இருக்கிறவங்களுக்கு நம்ம channel மூலமாக காதில் கேட்டுக்கிடுங்க, நல்லா இருக்கும்ல. ஆகவே என்னோட அட்ரஸ் என்ன பண்ணுறேன் கொடுக்குறேன். இந்த திருக்குறளும் பைபிளும் அப்படின்ற புக்கு என்ன பண்ணுங்க, இல்லை நீங்களே கூட கடையில் போய் பாருங்கள். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுங்க, எனக்கு வந்து கொரியர் பண்ணி விடுங்க, எந்த ஊரில் இருந்தாலும். அடுத்து பின்னாடி ஏதோ திறப்பு விழாலாம் பண்ணியப்பா, கவரெல்லாம் தூக்கி போட்டியா, அண்டா தூக்கி வச்சிருக்கியான்னா அதை அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் என்ன பண்ணுறேன், இது ஒரு ப்ராஜெக்ட்டு, இதை தினமும் செய்யலாம் அப்படின்ட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட வேத வசனங்களை ஒரு மோட்டிவேஷனோட உணவு கொடுக்கலாம் வீடு இல்லாதவங்களுக்கு அப்படின்றது ஒரு ப்ராஜெக்ட்டு. அது இன்னும் பாக்ஸ் வரல. அந்த பாக்ஸ் வந்தால் தான், இப்போ நான் எப்படி கையில் இந்த புக்கை திருக்குறளும் பைபிளும் வச்சு பேசுகிறேனோ அதே மாதிரி அந்த பாக்ஸ் வந்தால் தான் உங்களுக்கு புரியும். அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் என்ன பண்ணுறேன், அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம ஊழியங்களுக்காக இந்த திருக்குறளும் பைபிளும் இதற்காகவும், அப்புறம் இந்த ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவு அதுக்காகவும் என்ன பண்ணிக்கிங்க, தொடர்ந்து அவங்கவுங்க குடும்ப ஜெபத்தில் என் பேரை சொல்லி, இவ்வளோ நாள் சார்லஸ் தம்பி மனமாறணும் ஆண்டவரே, அவன் மனசை மாற்றுங்க, என்னென்னமோ தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு கிடக்கான், கெட்ட வார்த்தைலாம் போட்டு என்ன பண்ணுறான், வீடியோவில் தகாத வார்த்தைகளோட பேசுகிறான், அவமரியாதையாக பேசுகிறான், வயசு வித்தியாசம் இல்லாமல் என்ன பண்ணுறான், ஏசிட்டு கிடக்கான், அவனுக்கு நல்ல புத்தி தாரும் ஆண்டவரே அப்படின்ட்டு பல பேர் என்ன பண்ணியிருப்பீங்க, ஜெபம் பண்ணியிருப்பீங்க. இனிமே எனக்காக என்ன பண்ணுங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய ஜெபம்தான் என்ன பண்ணும், ஒருத்தருக்குள்ள கிரியை செய்யும். அந்த கிரியை ஒரு மனுஷனை மாற்றும். ஆகவே அவங்கவுங்க குடும்ப ஜெபத்தில் திருச்சபைகளில் பேரை சொல்லிலாம் பண்ண வேண்டாம். திருச்சபை போதகர்கள் என்ன பண்ணிக்கிங்க, நீங்களும் உங்கள் குடும்ப ஜெபத்தில் என் பேரை சொல்லி ஜெபம் பண்ணிக்கிங்க. நன்றி. அடுத்தடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.